ஒரு குழந்தை பிறக்கும் போது பெற்றோரும் பிறக்கின்றனர். குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு கலை. இதை பெற்றோரும் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியோடும் புரிதலோடும் நேர்மறையான எண்ணத்தோடும் ஈடுபாட்டோடும் செய்யும் பொழுது ஒவ்வொரு குழந்தையும் சிறந்த ஆளுமையோடும் திறனோடும் ஜொலிக்கும். இதற்கு குழந்தையின் வளர்ச்சி பற்றியான புரிதல் அவசியம் என்கின்றார் ரக்ஷனா குழந்தைகள் வழிகாட்டு மையத்தின் இயக்குனர் முனைவர் ராணி சக்ரவர்த்தி அவர்கள். குழந்தையின் வளர்ச்சியை கவனியுங்கள் என்ற தலைப்பில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில், குழந்தை முறையாக வளர்வதை வகையாக தெரிவிப்பதே வளர்ச்சிப்படி என்கின்றோம். ஒரு குழந்தை குறிப்பிட்ட வயதில் ஒரு மாதத்தில் குறிப்பிட்ட வளர்ச்சியை அடைய வேண்டும் என்பதே வளர்ச்சி நிலைப்படி. இது ஒவ்வொரு குழந்தைக்கும் மாறுபடும். சில வகை பிறவி குறைபாடுகள், பிரசவத்தின் போது ஏற்படும் பிரச்சனைகள், மூச்சு திணறல் மற்றும் குழந்தைகளுக்கு வரும் வலிப்பு நோய் போன்ற காரணிகளால் குழந்தையின் வளர்ச்சி படி நிலைகளில் தாமதம் ஏற்படலாம். இவர்கள் மற்ற குழந்தைகளைப் போல இருக்க மாட்டார்கள். போக போக தானாகவே சரியாகும் என்று சொல்வதை விட்டுவிட்டு குழந்தையின் வளர்ச்சி நிலை தாமதத்திற்கு சரியான காரணத்தை ஆராய்ந்து அதை நிவர்த்தி செய்வதற்கான சிகிச்சை மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சியை உடனடியாக அளித்து அவர்களையும் மற்ற குழந்தைகளைப் போல வாழ வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும். இதுவே ஆரம்ப தலையீடு பயிற்சியாகும் என்கின்றார் அவர். குழந்தையின் வளர்ச்சி படிநிலைகள் எவை? அந்த ஒவ்வொரு படிநிலைகளிலும் பெற்றோர் செய்ய வேண்டியவை என்ன என்பது குறித்து விரிவாக விளக்கியிருக்கின்றார் முனைவர் ராணி சக்ரவர்த்தி அவர்கள். ஒவ்வொரு பெற்றோரும், குறிப்பாக இளம் தாய்மார்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இவை. Namadhu Mannvasam இம்மாதம் இதழ் வாங்கி வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள்.